அன்பே அன்பே எல்லாம் அன்பே.
லட்சுமி, லட்சுமி.
அடடே வாங்க மாமா. தண்ணி கொண்டாரட்டா மாமா, குடிக்கிறீங்களா?
இல்லைம்மா, தண்ணிலாம் வேண்டாம். தலையெல்லாம் ஒரே பாரமாக இருக்கு பார்த்துக்க. ஒரு காப்பி கொண்டாரியா?
இதோ இப்போ போய் கொண்டாரேன் மாமா, செத்த உட்காருங்க வந்துடுறேன்.
இந்த பையில பலகாரம்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன் பார்த்துக்க, சென்னையிலேருந்து. எடுத்துட்டு போய் உள்ளார வெய்யி. பிள்ளைங்களுக்கெல்லாம் கொடு, தம்பி பிள்ளைங்களுக்கும் கொடு, உமாக்கு கொடு. நிறைய தான் வாங்கிட்டு வந்திருக்கேன் பார்த்துக்க. எடுத்துட்டு போய் கொடுமா.
சரி சரிங்க மாமா, எனக்கு தெரியாதா நீங்கள் எல்லாருக்கும் தான் வாங்கிட்டு வந்திருப்பீங்கன்னு. நான் கண்டிப்பாக கொடுத்துட்றேன் மாமா. பிள்ளைங்களாம் ஸ்கூலுக்கு போயிருக்குங்க, போயிட்டு வந்தால் அப்பா வந்துட்டாங்கன்னு தெரிஞ்சால் போதும், அப்பா என்ன வாங்கிட்டு வந்தார் என்ன வாங்கிட்டு வந்தாருன்னு பின்னாடியே இருப்பாளுங்க. அவளுங்க வரட்டும் மாமா, நான் கொடுத்துட்றேன். இந்த பூஜா குட்டி வேற அன்னையிலேருந்து பெரியப்பா எப்போ வருவார் பெரியம்மான்னு கேட்டுக்கிட்டே இருக்கா மாமா. அவள் ஏதோ ஸ்கூலில் அவங்க மிஸ்ஸு ஏதோ அவளுக்கு பரிசு கொடுத்தாங்களாம், அது உங்களுக்கு காட்டணுமா மாமா. அதனால் நீங்கள் எப்போ வருவீங்க எப்போ வருவீங்கன்னு வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்கா மாமா. நீங்கள் வந்திருக்கீங்கன்னு தெரிஞ்சால் ஸ்கூல் விட்ட உடனே வீட்டுக்கு தான் மாமா வருவா. நான் வந்து சாந்தி கிட்ட கொடுத்து பிள்ளைங்களுக்கும் கொடுக்க சொல்கிறேன் மாமா.
சரி லட்சுமி, எனக்கு உன்கிட்ட பிடிச்சதே இதுதான் லட்சுமி. எல்லா பிள்ளைங்களும் நம்ம பிள்ளைங்களையா நினைக்கிற பத்தியா, இந்த குணம்தான் உன்கிட்ட எனக்கு அவ்வளோ பிடிச்சது. குடும்பம் உடஞ்சிடாம இருக்கிறதுக்கு நீயும் ஒரு காரணம் தான் லட்சுமி.
ஐயோ போங்க மாமா, ஒரே ஐடியா தான் சொல்லுவீங்க. சரி இருங்க, இதை உள்ளார வச்சுட்டு உங்களுக்கு போய் நான் காப்பி போட்டு கொண்டு வரேன்.
ஆ சரிம்மா, போய் கொண்டு வா போ.
இந்தாங்க மாமா காஃபி.
ஆ குடுமா லட்சுமி. சரி உட்காரு லட்சுமி, நின்றுக்கிட்டே இருக்க. என்னடி ரெண்டு நாளா மாமாவை ரொம்ப மிஸ் பண்ணியோ?
அட போங்க மாமா, மிஸ் பண்ணுறாங்களாம்ல மிஸ்ஸு. வயசுக்கு வந்து ரெண்டு பிள்ளைங்கள வச்சுட்டு எப்படி கேட்குறீங்க பாருங்க என்கிட்ட.
அடியே, இதுல என்னடி இருக்கு? ஏன் பொண்டாட்டிக்கிட்ட நான் கேட்குறேன், நான் கேட்காம வேற எவன்டி கேட்பான்?
<laughs> ரொம்ப தான் போங்க மாமா, காஃபி குடிச்சிட்டு கொஞ்ச நேரம் போய் படுத்து தூங்குங்க.
ம் ஆமாடி, கொஞ்ச நேரம் தூங்கணும். பஸ்ஸில் உட்காந்தே வந்தது அப்படியே ஒரு மாதிரி தலையெல்லாம் கிறுகிறுன்னு வருது. கொஞ்ச நேரம் படுத்து எந்திரிச்சேன்னா நல்லா தான் இருக்கும்.
சரி மாமா, நீங்கள் போய் படுத்து தூங்குங்க. நான் இந்த உமா குட்டி வந்து ஊருக்கு போயிட்டு வந்தாளா, அந்தால மார்க்கெட்டுக்கு போகலாங்கான்னு கூப்பிட்டா. ஏன்னா வீட்டில் காயெல்லாம் எதுவும் இல்லையாம்மா. அதனால் நானும் போயிட்டு வரேன் மாமா. வசந்தியும் வரேன்னு சொன்னால் நாங்கள் மூணு பேரும் போய் மார்க்கெட்டில் கொஞ்சம் காயெல்லாம் வாங்கிட்டு வரோம்.
ஆ சரிம்மா, போயிட்டு வா.
இந்த சாந்தி வேற கிளம்பிட்டாளா இல்லையான்னு தெரியலையே. சரி போயிட்டு இந்த பலகாரத்தை கொடுத்துட்டு அவளையும் போய் கூட்டிகிட்டு வந்துடுவோம்.
சாந்தி எங்கம்மா இருக்க? சாந்தி. அட வாங்க லட்சுமி அக்கா, நானும் இப்போதான்க்கா பை எடுத்துட்டு அங்கே வீட்டுக்கு வரலான்னு பார்த்தேன், நீங்களே வந்துட்டீங்க. கிளம்புவோமாங்க்கா? ஓ அப்படியா, சரி சரி வாம்மா. இந்த பையில் கொஞ்சம் பலகாரம்லாம் இருக்குது, எடுத்து கொஞ்சம் உள்ளே வச்சுட்டு வா. மாமா சென்னையிலேருந்து வந்துட்டாரா, வரப்போ பிள்ளைங்களுக்கெல்லாம் பலகாரம்லாம் வாங்கிட்டு வந்திருக்காரு, அதான் நான் கொஞ்சம் கொடுத்துட்டு போகலான்னு வந்தேன். சரி வா, வச்சுட்டு வா, நாம் அப்படியே கிளம்பலாம். ஓ சரிக்கா, மாமா வந்துட்டாரா? எப்போக்கா வந்தார்? இப்போதாம்மா வந்து ஒரு அரை மணி நேரம் இருக்கும். சரிங்கக்கா, வாங்க போகலாம். உமாக்கு எதுவும் ஃபோன் அடிச்சிங்களாக்கா? இல்லையே, நான் எதுவும் ஃபோன் பண்ணலையே. அவங்க மாமியார் வேறு வீட்டில் இருப்பாங்களே, கம்முன்னு ஃபோன் பண்ணி கூப்பிட்டுட்டு போவோம். உமா, ஐயோ லக்ஷ்மி அக்காலாம் கிளம்பிட்டாங்களா என்னன்னு தெரியலையே. நமக்கு ஃபோன் பண்ணுறதுக்குள்ளே நம்ம வீட்டிலேருந்து கிளம்பிடணும் முதல்ல. இவன் என்ன கையில் பையோட வந்து நின்றுட்டுருக்குறா? ஏ உமா, என்னடி கையில் பையோட வந்து நின்றுட்டுருக்குற, எங்கே போகிற? அத்தை வீட்டில் காயெல்லாம் எதுவுமே இல்லை அத்தை, அதான் மார்க்கெட்டுக்கு போயிட்டு வரலான்ட்டு. ஓஹோ, மார்க்கெட்டுக்கு போக போறியோ? தனியாவா போகிற? இல்லை அத்தை, லக்ஷ்மி அக்காவையும் சாந்தி அக்காவையும் நேற்றே கூப்பிட்டேன் அத்தை, அவங்க ரெண்டு பேரும் வருவாங்க. அப்படின்னா உன் கூட்டாளிங்களோட ஊர் சுத்த கிளம்பியாச்சு, மார்க்கெட்டெல்லாம் ஒரு பேச்சு தான், அப்படி தானே? அப்படிலாம் ஒன்றும் இல்லை அத்தை, உண்மையாகவே வீட்டில் காயெல்லாம் எதுவுமே இல்லைங்க அத்தை. போய் மார்க்கெட்டில் போனால் கொஞ்சம் சீப்பாக கிடைக்கும் இல்லைங்க அத்தை, அதனால தான் போய் வாங்கிட்டு வரலான்னு கிளம்பியிருக்கேன் அத்தை. என்னத்தையோ பண்ணு போ, போயிட்டு சீக்கிரமாக வீட்டுக்கு வர பாரு. மார்க்கெட்டுக்கு தானே பக்கத்தில் தானே போக போகிற, ஏதாச்சும் கூட்டாளிங்களோட சேர்ந்துட்டு அங்கேயும் இங்கேயும் சுற்றிட்டு லேட்டாக வீட்டுக்கு வராத. ஆ சரிங்க அத்தை, மார்க்கெட்டுக்கு மட்டும்தாங்க அத்தை போயிட்டு வர போகிறோம். சரி சரி, கிளம்பு கிளம்பு. ஹலோ லட்சுமி அக்கா, நான் கிளம்பிட்டேங்க்கா வீட்டில் இருந்து, நீங்களும் வந்துருங்க. அத்தை நான் போயிட்டு வரேங்க அத்தை. போ போ. எம்மோ, இந்த கிழவிக்கிட்ட ஒன்று சொல்லிட்டு கிளம்புறதுக்குள்ளே போதும் போதும்னு இருக்குப்பா. கூ திரும்பி நம்மளை கூப்பிடுறதுக்குள்ளே அந்த ஆளை கிளம்பிடணும். அக்கா இன்னைக்கு காயெல்லாம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் தானேக்கா? அதெல்லாம் இருக்குமா உமா, வா போய் பார்ப்போம். நாம் எப்பயும் வாங்குற கடையிலே போய் வாங்கலாம் வா. ஆமாக்கா, எப்பயும் வாங்குற கடைனா கொஞ்சம் குறைச்சி கேட்டால் கூட கொடுப்பாங்க, அதனால் அங்கே தான்க்கா போய் பார்க்கணும். பரவாயில்லக்கா, இன்னைக்கு நான் காயெல்லாம் இருக்குமோ இல்லையோன்னு நினச்சிட்டு தான் வந்தேன். பரவாயில்ல, எல்லா கடையிலையும் பார்த்தா காயெல்லாம் இருக்குது. ஆமாம் உமா, இது மார்க்கெட் தானே, மார்க்கெட்டில் போய் எப்படி காயெல்லாம் இல்லாமல் இருக்கும்? காலியாக காலியாக கண்டிப்பாக வச்சுருப்பாங்க. வா போய் நம்ம கடையில் போய் பார்ப்போம். ஆ சரிக்கா, வாங்க போகலாம்.
அடடே வாங்கம்மா வாங்க, பார்த்து ரொம்ப நாள் ஆச்சேம்மா.
அப்படிலாம் ஒன்றும் இல்லை அண்ணாச்சி, எப்போ மார்க்கெட்டுக்கு வந்தாலும் நம்ம கடையில் தானே வந்து வாங்குவோம். மார்க்கெட்டுக்கே கொஞ்ச நாள் வர முடியல அண்ணாச்சி, அதனால தான் இத்தனை நாளாக எங்களை உங்களால் பார்த்துருக்க முடியாது. சரி, காயெல்லாம் எப்படி அண்ணாச்சி, விலைலாம் கொஞ்சம் குறைச்சி கொடுப்பீங்களா?
அட என்னம்மா நீங்களே இப்படி கேட்குறீங்க? மழைக்காலம் இல்லையா, காயெல்லாம் குறைச்சிலாம் கேட்காதீங்கம்மா. நாங்களே வந்து கொஞ்சம் நிறைய காசு போட்டு தான் வாங்கிட்டு வந்து விற்கிறோம். குறைச்சிலாம் கொடுத்தா எங்களுக்கும் லாபம் இருக்காது. நீங்கள் பார்த்து எடுங்கம்மா, நீங்கள் எடுக்கிறத பொறுத்து பார்க்கலாம்.
என்ன அண்ணாச்சி இப்படி சொல்கிறீங்க? எப்பயும் உங்கள் கடையில் தானே வந்து நாங்கள் காயெல்லாம் எடுக்கிறோம், எங்களுக்கு கொஞ்சம் குறைச்சி கொடுக்கலாம்ல.
சரி சரிம்மா, முதல்ல எடுங்க பார்க்கலாம்.
உமா அமைதியாக இருடி, நம்ம முதல்ல எடுத்துட்டு அதுக்கப்புறம் போய் அந்த அண்ணாச்சி கிட்ட பேசிக்கலாம். வாங்க போய் முதல்ல காய் எடுப்போம் வாங்க. ஆ சரிக்கா. சரி அண்ணாச்சி, தக்காளிலாம் என்ன விலை?
தக்காளி ஒரு கிலோ நாற்பது ரூபாம்மா. வெங்காயம் ஒரு கிலோ முப்பத்தஞ்சு ரூபா. ரெண்டு கிலோவா எடுத்தா அறுபது ரூபாய்க்கு தரேம்மா.
என்ன அண்ணாச்சி சொல்கிறீங்க, இவ்வளோ விலையா?
இல்லைம்மா, அங்கங்கே மழை வந்துக்கிட்டு இருக்குல்ல, அதனால காயெல்லாம் விலை ஏறி போச்சுமா.
சரி அண்ணாச்சி, நாங்களும் பார்த்து எடுக்கிறோம். அக்கா விலைலாம் அதிகமாக இருக்க மாதிரி இருக்குக்கா, கம்முன்னு நாம் மூணு பேரும் சேர்ந்து வாங்கி பிரிச்சுக்கலாமாக்கா? அப்படி நம்ம வாங்கினோம்னா கொஞ்சம் காசு குறையும் இல்லைக்கா? ஆமாம் லக்ஷ்மி அக்கா, இதுவுமே நல்ல ஐடியாவாக தான் இருக்குது. நாம் மூணு பேரும் சேர்ந்து வாங்கி காசை மூணாக பிரித்து கொடுத்துருவோங்க்கா. சேர்ந்து வாங்கினோம்னா அவர் கொஞ்சம் குறைச்சி கொடுப்பாருல்ல. சரிம்மா வாங்க வாங்கலாம் ஃபஸ்ட்டு. அக்கா இந்த வாரம் புரட்டாசி சாமி வேற கும்பிடணும் தானேக்கா, அதுக்கும் சேர்த்து இப்போவே காய் வாங்கிடலாமா? ஆமாம் சாந்தி, நான் மறந்தே போயிட்டேன் பாரு. ஆமாம், அப்போனா நம்ம தனித்தனியாகவே இந்த டைம் வாங்கிக்கலாம். மூணு பேரும் சேர்ந்து வாங்கினோம்னா நம்ம புரட்டாசி சாமி கும்பிட்றனால நாம் ரெண்டு பேருக்கும் நிறைய காய் வாங்குற மாதிரி இருக்கும். அதனால் இந்த முறை மட்டும் நம்ம தனித்தனியாக வாங்கிக்கலாம், சரியா? நீயும் சாமி கும்பிட்றியா சாந்தி அன்னைக்கு? அக்கா நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்தே கும்பிட்டுறலாங்க்கா, ஒரே குடும்பம் தானேக்கா, ஏன்க்கா தனித்தனியாக விரதம் விட்டுக்கிட்டு ரெண்டு பேரும் சேர்ந்து விரதம் விட்டுருவோங்க்கா. ஆமாம் சாந்தி, நானும் அப்படி தான் சொல்லலாம்னு நினச்சேன். சரி, நாம் வந்து வீடு வாசல் மட்டும் சுத்தம் பண்ணிட்டு ரெண்டு பேரும் ஒரே நாளே வந்து விரதம் விட்டுருவோம், சேர்ந்து சமைச்சிக்கலாம், சரியா? சரிக்கா. சரி, அப்போது நாம் ரெண்டு பேரும் சேர்ந்து வாங்கிடலாம், உமாவை மட்டும் தனியாக வாங்க சொல்லிடலாம், சரியா? உமா இந்த டைம் மட்டும் நீ தனியாக வாங்கிக்கோமா, ஏன்னா நாங்கள் புரட்டாசி சாமி கும்பிடுவோம்ல, அதனால் இந்த வாரம் நாங்கள் கொஞ்சம் நிறைய காய்கறி வாங்க வேண்டியது இருக்குது. நாம் மூணு பேரும் சேர்ந்து போட்டால் உனக்கு தான் அதிகமான செலவு வரும். பரவாயில்ல, நாங்கள் ரெண்டு பேரும் இந்த முறை வாங்கிக்கிறோம், நீ தனியாக வாங்கிக்கோ. ஓ அப்படியா, சரிங்கக்கா, பரவாயில்ல, நான் போய் வாங்குறேன்.
மொத்தம் எவ்வளோ ஆச்சு அண்ணாச்சி?
உங்க ரெண்டு பேருதும் சேர்த்து இரநூத்தம்பது ரூபாய் ஆச்சுமா. அந்த பொண்ணுது நூற்றி ஐம்பது ரூபாய் ஆச்சு.
கொஞ்சம் குறைச்சி போடலாம்ல அண்ணாச்சி?
நான் இதுவே குறைச்சிதாம்மா போட்டிருக்கேன். இதுக்கு மேலே என்னை குறைக்க சொல்லாதீங்க.
சாந்தி, இப்போ நான் கொடுத்துட்றேம்மா, நீ வீட்டுக்கு வந்து கொடுத்துரு. ஆ சரிக்கா. லக்ஷ்மி அக்கா, இந்தாங்கக்கா, இந்த காசையும் சேர்த்தி கொடுத்துருங்க. ஆ சரி உமா, கொடு. இந்தாங்க அண்ணாச்சி, இதில் நானூறுரூபா இருக்குது, கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க.
ஆ சரியா இருக்குமா.
சரிங்க அண்ணாச்சி, நாங்கள் போயிட்டு வரோம்.
ஆ சரிம்மா, வாங்க.
எப்பா, ஒரு வழியாக வீட்டுக்கு வந்துட்டோம்மா. நடந்தே வந்தது காலெல்லாம் பயங்கரமாக வலிக்குது. கொஞ்ச நேரம் போய் படுத்தாதான் நல்லாயிருக்கும். ஆமாக்கா, எனக்கும் கால்லாம் பயங்கரமாக வலிக்குது. எப்படியும் அனு வீட்டிலேருந்து தான் வேலை பார்க்குறா. போய் ஒரு காப்பியை குடிச்சிட்டு கொஞ்ச நேரம் படுக்கிறேங்க்கா. ஆமாம் சாந்தி, நானும் போய் படுக்க தான் போகிறேன். சரிக்கா, நானும் அப்படியே கிளம்புறேன். எங்கள் மாமியார் வேறு இன்னும் வரலன்னு கத்திக்கிட்டு கிடக்கும். சரிக்கா, நான் போயிட்டு வரேன். போயிட்டு வரேன் சாந்திக்கா. ஆ சரிம்மா உமா, போயிட்டு வா.